Hello friends, இன்றைக்கின்னு பார்த்து இண்டிபெண்டன்ஸ் டே அதுமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்தோம். அது சரி ஒரு கிரில் சிக்கன் எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அதுக்கு பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து இந்த சிக்கனை வந்து நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ண போகிறோம், பார்க்கலாம்.
மூஞ்செல்லாம் தடவி விட்டான்.
ஓகே, அப்படியே ரெண்டு சிக்கனை தூக்கி தூக்கி ஒன்று ஒன்று நீ ஏய் ஊற
செருப்பால் எடுப்போம் படா. வேணாம் வேணாம். செட் ஆயிடுச்சு, சாவத்துறோம். ஒழுங்கா அப்படியே வீடு எடு.
எப்படி தூக்கி அதில் தானே ஒப்பி போறீங்க?
தூக்கும் போது பாத்துக்கலாம்.
எப்படியே எப்படியே அலு எப்படியே அலுமினியம் பாயில் சுத்த தான் போகிறோம்.
டேய், நீ இத தான் அப்ப
ஹாய்.
வேலை செய் போ. ப்ரோ, இப்படி சுத்தி காட்டு ப்ரோ.
என்ன மாட்டா
டேய் டேய் டேய், அப்படியே கைய வச்சா வெட்டுருவோம் உன்னை அதோட. ஏந்திரி ஏந்திரி. அப்படியே மூணு மூணு எடுக்கிறியா?
ஆ, மூணு மூணு மூணுங்க.
லாஸ்டா மூஞ்சி பாத்துக்கோங்க.
என்ன நான் ஒருத்தர் இங்க இருக்கணும். அட பைத்தியக்காரனுங்களா, மஞ்சள் கலர் தேர்ந்து வச்சுக்கிறானுங்க பாரு.
என்னாச்சு?
ஐயோ, இதுக்கு அப்புறம் தான் எல்லாமே எரியும்.
ஆஹா,
ஆட்டம் போட்டோமே.
நல்லா வெட்டுறா. கத்தி வெட்டினா வெட்ட மாட்டானா?
அவ்வளோதான்.
போடை.
ஏய், அந்த ஷீட் எங்கடா?
அவ்வளவுதான்.
இருடா, அது ஃபயர் சுத்தணும் ஆறு ஊர்.
ஹாய். நான் போடுறேன். போடுவோமா உள்ள?
ஏய், கேமரா கேமரா பாவீங்களா? எவன் பண்றது?
ஏய், ஓலை இருக்கா? ஓலை இன்னும் வேகமா பாத்துக்கடா.
நின்னு எரியும். டேய் பைத்தியக்கார, உள்ள எடுத்துடுற. இங்க வா.
நீ தாத்தாட்ட கற்பூரமா எடுக்கிற.
செருப்பா அடிப்பா தாத்தாலாம்.
ஏய், பெட்ரோல் ஊத்துடா.
இந்த இது அப்படியே உள்ள கொஞ்சம்
செருப்பால அடிப்பேன்.
ஊத்துடா.
ஊத்திட்டு தான்டா பத்த வைக்கணும்.
பத்த வச்சிட்டானுங்க, ஊத்து.
அப்படியே ஊத்துறாத.
புஸ்ஸுன்னு. மச்சான் வேற அழகா வெள்ளையா இருக்கான்.
ஐயோ, தண்ணிச்சுடா.
ஏய் ஏய் நவருங்கடா.
ஏய் வேணா, ஏய் அதுவே போ.
பைத்தியக்காரா.
ஆமா ஆமா, ஏய் அம்மா பாக்குறாங்க, கொஞ்சம் டீசென்சி.
ஊத்துடா.
ஏய் வந்தாடா,
ஒரே
ஏய் வேப்பல வச்சு.
ஏய் இவனு ஊத்தும்.
தலை விடுவோம் மேல கொஞ்சம்.
ஆ போடு போடு, லைட்டா பூசி விடு.
என்ன கை எழுதுடா.
வேற வழி இல்ல, தள்ளி விடு.
பூசுங்க.
லா லா லே லா லா லே.
பாட்டு பாடுறான் பாரு.
ஏய் சுடுண்டா.
இந்த நல்லெண்ணெய் வச்சுக்கணும், நாலு பேர் வரலையே.
இந்த நாயெல்லாம் யார் சமயக்காரன் சொல்லி உள்ள
நீ தான் சொல்லுகிறான் சமையல்காரன்.
ஏய் அடுத்த அடுத்த ப்ராப்பர்ட்டியா இருக்கு, அடுத்த ப்ராப்பர்ட்டி இருக்கு.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
சட்டையை அவுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறான்.
அங்கே எல்லோரும் கஷ்டப்பட்டு சிக்கனு வேவுதா இல்லையான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து மஞ்சக்கருவை சுட்டுன்னு வந்து என்ன வேலை பண்ணுறா பாருங்களேன்.
ப்ரோ எதுவுமே உப்பு போட்டுங்களா?
எதுவுமே போடல.
போதும்டா. இந்த சில்லி பவுடரு நான் அங்கே வச்சிருந்தீங்க மசாலா அதுக்கு போட்டதுக்கு வேண்டியதானே.
இன்னும் இப்பதான் பாஸே பண்றான் அவன், அதுக்குள்ள போஸ்லாம் குத்து முடிச்சிட்டேன்.
பாஸ் பண்ணலடா, அது ஆன்ல தான்டா இருக்கு.
தெரியல.
அது நீ புடிச்சுக்கிற ஸ்டைலே சரியில்லை, அப்புறம் பாத்துக்கோ.
கரெக்டாக தான் குடிச்சுக்கிறேன்.
அவ்வளோதான், பாருங்கள்.
எங்கடா அது எங்கடா?
ஜல்தி
அது என் தலையை ஊதி ஊதி எடுத்துன்னு வரான்.
Welcome to black.
ஓடியாங்க ஓடியாங்க சோறு போடுறாங்க ஓடியாங்க.
டேய் டேய் போட்டோ மாதிரி இது பார்.
போட்டோ இல்லடா, வீடியோடா.
சிக்கன் வருது
இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் வாங்க.
ஆல்வேஸ்
எல்லாரும் சிக்கன் கிடையாது.
இது கரெக்டா சொன்னானே. த்ரீ டூ சரிப்பா பாரு. த்ரீ டூ ஒன். அது என்னடா அது?
ஆல்வேஸ்
போச்சுப்பா. இன்னைக்கு ஒரு புடி.
எடிட்டர்.
Welcome you.
பண்ணிக்கோ.